சைக்கிள் சுத்துற சைக்கிள் சுத்த சுத்த வாங்கிக்கிறேன்.
தம்பி, இந்த அந்த மாடு வீரர் அந்த வேஸ்ட் அடிங்க. ஏய்,
மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி cycle cycle super super.
அந்த வேஸ்ட் கிடக்கு பாரு. Super super super,
ஆகா, அது பார்க்கிற பார்வைய பாரியா, சீர் சீர பாரியா, ஆகா சக்க.
வந்ததான்
ஆகா, எங்க அமைச்சர் மூர்த்தி பாக்கிறியா, அமைச்சர் மூர்த்தி.
அருமையான மாடியா.
ஆகா, திருமலை பாரியா, அது கிராய்க்கிற பாரியா, அட சக்க.
இந்த
இதுதான் மாடு.
டோக்கனு நல்லா
சூப்பர்னே சைக்கிள் சொல்லுவா. சூப்பர்.
கையில் வச்சிருங்க.
அது பார்க்கிற பார்வைய பாரு. ஆகா,
மாட்டு உரிமையாளர் பேர்
எம்எல்ஏ வழங்கும் ஆயிரம் சைக்கிள் ஒன்று. அது நிக்கிற செயல பாரு, அது பார்க்கிற பார்வைய பாரு, அது நிக்கிற கட்ட பாரு.
முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி அவர்கள் நினைவாக எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஆயிரம்.
மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டினே. வாழ்த்துக்கள். இதுதான் மாடு. ஆகா, அது நிக்க. ஆகா, சூப்பர். அண்ணாச்சி, இந்த மாடு என்ன எந்த ஊர் மாடுனே? சத்திரப்பட்டு. பேரு விஜயா.
அடுத்த மாடு சார்பாக அவர்கள் ராஜகாலை.
விஜயா தங்கப்பாட்டு மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் ஒன்று, ஆயிரம் மாடு வெற்றி.
ஐயா காலை பேரு ராஜகாலை. அடுத்த மாடு.